ஓம் நமோ நாராயணாய. நம்ம நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களை ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களும் அதனுடைய தல வரலாறு, அந்த ஒவ்வொரு தலத்துக்கும் உரிய பாசுரங்கள், அதனுடைய விளக்கங்கள் எல்லாமே நம்ம கடந்த பதிவுகளில் பார்த்தோம். நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் ஆழ்வார்களினுடைய பாசுரங்களையும் கேட்டு அவங்களுடைய திருவருளை பெறுவோம். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய பாசுரங்கள் என்ன அப்படின்னா, பெரியாழ்வார் திருமொழியில் ஐந்தாம் பத்து முதல் திருமொழி வாக்கு தூய்மை பாசுரம் நானூற்றி முப்பத்தி மூணுலேருந்து நானூற்றி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய பாசுரங்களை நம்ம இங்கே பார்ப்போம். இந்த பாசுரங்களில் பெரியாழ்வார் வந்து என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, அதாவது இந்த நானூற்றி முப்பத்தி மூணாவது பாசுரத்தில், மாதவா என் வாக்கு பரிசுத்தமாய் இல்லை, ஆதலால் உன்னை அடியேன் போற்றும் வல்லமை உடையவன் அல்லேன். ஆனாலும் எனது நாக்கானது உனது திருநாமம் அன்றி வேறு ஒன்றையும் சொல்ல அறியாது. அடியேன் அதனை குறித்து பயப்படுவேன். நாவை அடக்கலாம் என்றால் அது என் கட்டுப்பாட்டில் இல்லை. இவன் மூர்க்கத்தனமாகச் சொல்கிறான் என்று எண்ணி நீ கோபம் கொள்வாய் என்றாலும் என் நாக்கை அடக்கும் வல்லமை எனக்கு இல்லை. ஆகவே எனது போற்றுதலை நீ ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இதனால் உனக்கு ஒரு குறைவும் இல்லை. எப்படி என்றால், உலகத்துக்கெல்லாம் காரணனே, கருடக் கொடியை உடையவனே, உலகத்து மக்கள் காக்கையின் வாயிலிருந்தும் நற்சொல்லை கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தில் மிக அழகாக வந்து சொல்கிறாருங்க. நம்ம நானூற்றி முப்பத்தி மூணாவது பாசுரத்தை பார்ப்போம். வாக்கு தூய்மை இலாமையினாலே மாதவா உன்னை வாய்க்கொள்ள மாட்டேன், நாக்கு நின்னையல்லால் அறியாது, நான் அது அஞ்சுவன் என் வசம் அன்று, மூர்க்குப் பேசுகின்றான் இவன் என்று முனிவாயேலும் என் நாவினுக்கு ஆற்றேன், காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர் காரணா கருள கொடியானே. பாசுரம் நானூற்றி முப்பத்தி நான்கு. சலக்கு நாக்கொடு புன்கவி சொன்னேன் சங்கு சக்கரம் ஏந்து கையானே, பிழைப்பராகிலும் தம் அடியார் சொல் பொறுப்பது பெரியோர் கடனன்றே, விழிக்கும் கண்ணிலேன் நின் கண் மற்றல்லால் வேறு ஒருவரோடு என் மனம் பற்றாது, உலைக்கு ஓர் புள்ளி மிகை அன்று கண்டாய் ஊழி ஏழ் உலகு உண்டு உமிழ்ந்தானே. பாசுரம் நானூற்றி முப்பத்தி ஐந்து. நன்மை தீமைகள் ஒன்றும் அறியேன் நாரணா என்னும் இத்தனை அல்லால் புன்மையால் உன்னை புல்லுவம் பேசிப் புகழ்வான் அன்று கண்டாய் திருமாலே உண்ணுமாறு உன்னை ஒன்றும் அறியேன், ஓவாதே நமோ நாரணா என்பன் வன்மை ஆவது உன் கோயிலின் வாழும் வைட்டனவன் என்னும் வன்மை கண்டாயே. பாசுரம் நானூற்றி முப்பத்தி ஆறு. நெடுமையால் உலகு ஏழும் அளந்தாய் நின்மலா நெடியாய் அடியேனை குடிமை கொள்வதற்கு ஐயுற வேண்டா கூரை சோறு இவை வேண்டுவது இல்லை அடிமை என்னும் அக்கோயின் மையாலே அங்கங்கே அவை போதரும் கண்டாய். கொடுமை கஞ்சனை கொன்று நின் தாதை கோத்த வன்தலை கோல் விடுத்தானே. பாசுரம் நானூற்றி முப்பத்தி ஏழு. தோட்டம் இல்லவன் ஆ தொழு ஓடை துடவையும் கிணறும் இவையெல்லாம் வாட்டம் இன்றி உன் பொன்னடிக் கீழே வனப்பு அகம் வகுத்து கொண்டிருந்தேன். நாட்டு மானிடத்தோடு எனக்கு அரிது நச்சுவார் பலர் கேழல் ஒன்று ஆகிக் கோட்டு மண்கொண்ட கொள்கையினானே குஞ்சரம் வீழக் கொம்பு ஒசித்தானே. பாசுரம் நானூற்றி முப்பத்தி எட்டு. கண்ணா நான்முகனை படைத்தானே காரணா கரியாய் அடியேன் நான் உண்ணா நாள் பசி ஆவது ஒன்று இல்லை ஓவாதே நமோ நாராயணா என்று என்னா நாளும் இருக்கு யசுச் சாம வேத நான் மலர் கொண்டு உன் பாதம் நன்னா நாள் அவை தத்துருமாகில் அன்று எனக்கு அவை பட்டினி நாளே. பாசுரம் நானூற்றி முப்பத்தி ஒன்பது. வெள்ளை வெள்ளத்தின்மேல் ஒரு பாம்பை மெத்தையாக விரித்து அதன் மேலே கள்ள நித்திரை கொள்கின்ற மார்க்கம் காணலாங்கொல் என்று ஆசையினாலே உள்ளம் சோர உகந்து எதிர் விம்பி உரோம கூபங்களாய் கண்ண நீர்கள் துள்ளம் சோரத் துயில் அணைகொள்ளேன் சொல்லாய் யான் உன்னை தத்துருமாறே. பாசுரம் நானூற்றி நாற்பது. வண்ண மால்வரையே குடையாக மாறி காத்தவனே மதுசூதா கண்ணனே கரி கோள் விடுத்தானே காரணா களிறு அட்ட பிரானே எண்ணுவார் இடரை களைவானே ஏத்தரும் பெருங்கீர்த்தியினானே நன்னி நான் உன்னை நாள்தோறும் ஏத்தும் நன்மையே அருள் செய் எம்பிரானே. பாசுரம் நானூற்றி நாற்பத்தி ஒன்று.
நம்பனே நவின்று ஏத்த வல்லார்கள் நாதனே நரசிங்கமது ஆனாய் உம்பர்கோன் உலகு ஏழும் அளந்தாய் ஊழி ஆயினாய் ஆழி முன் ஏந்திக் கம்ப மா கரிகோல் விடுத்தானே காரணா கடலைக் கடந்தானே எம்பிரான் என்னை ஆளுடைத் தேனே ஏழையேன் இடரைக் களையாயே. பாசுரம் நானூற்றி நாற்பத்தி இரண்டு. காமர் தாதை கருதளர் சிங்கம் காண இனிய கருங்குழல் குட்டன் வாமனன் என் மரகதவண்ணன் மாதவன் மதுசூதனன் தன்னை சேம நன்கு அமரும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் வியன் தமிழ்வத்தும் நாமம் என்று நவின்று உரைப்பார்கள் நண்ணுவார் ஒல்லை நாரணன் உலகே. இந்த ப கடைசி பாசுரத்தில் பெரியாழ்வார் என்ன பலன் சொல்கிறாரு அப்படின்னா, நானூற்றி நாற்பத்தி இரண்டாவது பாசுரத்தில் மன்மதனுக்கு தந்தையும் பகைவர்க்கு சிங்கம் போன்றவனும் சேவித்தற்கு அழகாய் இருக்கிற வாமன அவதாரம் எடுத்தவனும் மரகதம் போன்ற நிறம் உடையவனும் திருமகள் கணவனும் ஆகிய எம்பெருமானை குறித்து அருளிச் செய்த பெரியாழ்வாரது பெருமையுள்ள தமிழ் பாசுரங்கள் பத்தையும் பகவானுடைய திருநாமங்களை உடையன என்று அன்பு கொண்டு சொல்பவர் விரைவில் பரமபதம் அடைவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது இந்த பத்து பாசுரங்களை நம்ம படித்தோம் அப்படின்னா கடைசியில் நம்ம வந்து பரமபதத்தில் போய் பெருமாளோட சேர்ந்து அங்கே வாசம் செய்யலாம், அந்த பெருமாளையே அங்கே வந்து சேவிச்சிட்ருக்கலாம் அப்படிங்கிற பாக்கியத்தை நம்ம பெறலாம் அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் மிக அழகாக இந்த பத்து பாசுரத்தில் சொல்கிறாருங்க. பெரியாழ்வார் சொன்ன இந்த பத்து பாசுரங்களையும் படித்து நம்ம வந்து பரமபதம் அடைவதற்கான வாய்ப்பை பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.